வணக்கம். கமலா தொலைக்காட்சி செய்திகளுக்காக இந்துமதி வீரப்பன். தலைப்புச் செய்திகள். உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி பாத யாத்திரை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். பாஜக சார்பில் நமோ யுவ ரன் மாரத்தான் போட்டி ஏராளமானோர் பங்கேற்பு. ஓட்டு திருட்டு தொடர்பாக விழிப்புணர்வு கையெழுத்து பிரச்சார இயக்கம் லாஸ்பேட்டை தொகுதியில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பில் லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற யாத்திரையில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பில் தலைவர் அமுதரசன் தலைமையில் புதுச்சேரியில் 23 தொகுதிகளில் 7 நாட்களுக்கு நியாய பாத யாத்திரை நடத்த முடிவெடுத்து அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் பாத யாத்திரையானது நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பஞ்சாயத்து ராஜ் தலைவர் டாக்டர் சுனில் பன்வர் ஹரியானாவில் இருந்து வந்து முன்னிலை வகித்தார். தேசிய செயலாளரும் புதுச்சேரி பொறுப்பாளருமான கடலூர் ரமேஷ் மற்றும் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், லாஸ்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மூகாம்பிகை ஆலய வளாகத்திலிருந்து தொடங்கப்பட்ட இந்த பாத யாத்திரை லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது.
Entire Pondicherry, there are 30 MLA seats. Out of 30 MLAs, the people who are underprivileged, living in deep areas of the villages, they can't raise their voice anywhere. They can't, for their voice and their participation, Gram Sabha and Ward Sabhas are the only place.
அடுத்த தேர்தலில் பிரதிபலிக்கும். அதனால நீங்களாம் ரெடியா இருக்கணும்னு சொல்றேன். 33% ரெடியா இருக்கணும் பெண்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்குன்ற. நன்றி.
பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நமோ யுவ ரன் மாரத்தான் போட்டியில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உடலை திடமாக வைத்திருக்க முக்கிய வீதிகள் வழியாக ஓடி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர்.
பிரதமர் மோடியின் பிறந்த நாள் கடந்த 17ஆம் தேதி முதல் ஒரு வாரத்திற்கு பாஜகவினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் உள்ள 75 நகரங்களில் அனைவரும் உடலை திடமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி முயற்சி நடத்தப்படும் என்றும் இதற்கு நமோ யுவ ரன் என்று பெயரிடப்பட்டது. அதன்படி புதுச்சேரி பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நமோ யுவ ரன் மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக 5.5 கிலோமீட்டர் தூரம் ஓடி உடலை திடமாக வைத்திருக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த மாரத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநில தலைவர் ராமலிங்கம் துவக்கி வைத்து இதில் முதல் 3 இடம் வந்தவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் கலந்து கொண்ட மற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வீடு வீடாக சென்று அரசு சார்பாக வழங்கப்படும் மனைப்பட்டா ஆணையினை வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை பிரச்சனைகளை முழுமையாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக வருவாய்த்துறை சார்பாக மனைப்பட்டா வழங்கப்படுவது வழக்கம். இதனையடுத்து லாஸ்பேட்டை தொகுதியில் மனைப்பட்டா வழங்குவதற்கான ஆணை தயார் செய்யப்பட்டிருந்தது. திடீரென பயனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அனைவருக்கும் வீடு தேடி சென்று கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மனைப்பட்டாவிற்கான ஆணையை வழங்கினார். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சர்வதேச தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் சுகாதாரத்துறை சார்பில் தற்கொலைக்கு எதிராக நடத்தப்பட்ட நடைப்பயண விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் சர்வதேச தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு நடைபயண விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தற்கொலைக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கடற்கரை காந்தி சிலையில் இருந்து பேரணியாக புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
ஓட்டு திருட்டு தொடர்பாக லாஸ்பேட்டை தொகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு கையெழுத்து பிரச்சார இயக்க விழா சிறப்பாக நடைபெற்றது.
ஓட்டு திருட்டு தொடர்பாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் அறிவுறுத்தலின்படி மாநிலம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் ஹாஸ்பிட்டல் பகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு கையெழுத்து போட்ட நகல்களை கட்சி நிர்வாகிகள் தலைவர்களிடம் ஒப்படைத்தனர். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நம்பிக்கையும் அவங்களோட உழைப்பும் நம்ம உங்க எல்லாரோட உழைப்பும் சேர்ந்துதான். ஆனா கிட்டத்தட்ட 80 தொகுதிக்கு மேல இந்த பிரதமராக இருக்கிற மோடி பிஜேபி வாக்கு திருட்டு பண்ணிருக்காங்க. அதாவது நம்ம ஓட்டெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி நடமாடும் வாக்காளர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல தான் ஓட்டு போட முடியும். அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் கமிஷன்ல 2 ஓட்டு 3 ஓட்டு கூட வச்சுக்கலாம், அடையாள அட்டை வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. நம்ம ஆதார் ஒண்ணு எப்படியோ அது மாதிரிதான் ஓட்டு நமக்கு. நம்ம வேலை செய்ய போனாலோ இல்ல வேற எங்கேயாவது நம்ம போனாலோ ஓட்டை மாத்திக்கலாம். அங்க போய் நம்ம வசிச்சாதான். இவங்க நடமாடும் வாக்காளர் மாதிரி நூதனமான திருட்டு. அதாவது தேர்தல் கமிஷனை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. முதல்ல இன்கம் டேக்ஸ் அடிமையா வச்சிருந்தாங்க. அவங்க ஏன் கொடுக்குறாரு குடும்ப தலைவிக்கு அந்த 1000 ரூபாய் என்ன முழுமையா வந்து சேரல, 2000 ரூபாய் எப்படி வரப்போகுது?
7000 ஓட்டு ஏறுது. அந்த 7000 ஓட்டு எங்கிருந்து வருது? நெல்லித்தோப்புல 6000 ஓட்டு காணா, அந்த 6000 ஓட்டு இங்க வருது.
அந்த 6000 ஓட்டை வச்சுதான் அந்த 21 தேர்தலை சந்திக்கிறார். நாம அதை கவனிச்சிருந்தா இன்னைக்கு ஷாஜகான் இன்னைக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் மந்திரியா கூட ஆயிருக்கலாம், நம்ம ஆட்சி வந்திருக்கு. ஆனா நாம ஏமாந்துட்டோம். நம்ம கூட இருக்காரே அப்படின்னு நினைச்சு ஏமாந்துட்டோம். நான் கூட என்ன நினைச்சேன், நிறைய காலி இடம் இருக்கு, பிளாட் இருக்கு, எல்லாம் வந்து குடியேறிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா இப்ப ஆய்வு செய்யும் போதுதான் தெரியுது, அது நெல்லித்தோப்புல இருந்து இப்ப எடுத்துட்டு வந்து. இன்னொரு உதாரணம் சொல்றேன். அந்த 6000 ஓட்டு இங்க மாறினதுனால ரிச்சர்டு வந்து 120 ஓட்டுல தான் ஜெயிக்கிறார் இல்லையா? அப்ப எவ்வளவு நடக்குது நம்ம ஊர்ல நடக்குது சொல்றேன், அடுத்த ஊர்ல சொல்லல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனந்தராமன் தொகுதி, வேற எந்த தொகுதிக்கு நான் போகல, நம்ம கிட்ட இருக்கிறவங்க தொகுதிக்கு மட்டும் சொல்றேன். அவருடைய சொந்தம் பந்தம் இருக்கக்கூடியவர்கள், அவரை தவிர நான் வேற யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அந்த பூத்துல 900 ஓட்டு, 800 ஓட்டு பிஜேபிக்கு உழுது. எப்படி உழுது? எண்ணும் போது 800 ஓட்டு பிஜேபிக்கு உழுது. எப்படி உழுதுன்னு தெரியல. ஓட்டு முடிஞ்சு எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லது கெட்டது போகும்போது எல்லாரும் அனந்தராமனை கேட்கிறாங்க, ஏன் நான் உனக்கு தானே ஓட்டு போட்டேன், எப்படி போச்சு எப்படி போச்சுன்னு ஒவ்வொருத்தவங்களும் கேட்கிறாங்க.
சட்டமன்ற கட்சி தலைவர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் விளக்கமா எதுக்காக இந்த கையெழுத்து இயக்கன்றதை சொன்னாரு. அதே போல நம்முடைய காங்கிரஸ் கட்சி மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பாணியிலேயே அந்த வாக்கு திருட்டு எப்படி நடந்ததுன்னு சொன்னாரு. அதாவது புதுச்சேரியில இப்ப இது இருக்கிற அரசியல் சூழ்நிலை அதாவது ஒரு கதம்ப மாதிரி இருக்குது. அதாவது இந்தியா கூட்டணி நம்ம ஒரு அணியா இருந்தாலும் கூட அந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர் கூட இருக்கிற அணி இருக்கு பாருங்க, அது சிதறி போயிருக்கு. ஒரு பக்கம் என்ஆர் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் பாஜக, மூணாவது மார்ட்டின் அணி, நாலாவது மல்லாடி அணி, அஞ்சாவது கவர்னர் அணி. மொத்தம் 5 அணி இருக்குது. அதுல எந்த அணி எந்த அணி கூட சேருன்னு தெரியாது. ஆனா ஒட்டுமொத்தமா இதுல பலிகடா ஆக போறது யாருன்னு சொன்னா ரங்கசாமி தான். அவர் கதையை முடிச்சிருவாங்க, அந்த கட்சியை முடிச்சிடும்.
புதுச்சேரி மாநிலத்தில் தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைத்து தரும்படி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது.
புதுவை காரைக்கால் மருத்துவ நாவிதர் குல மரபினர்கள் தலைமை சங்கம் மற்றும் காரைக்கால் முடி திருத்துவோர் தலைமை சங்கம் சார்பாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு கொடுத்தனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் அதிக முறை, அதாவது 29 முறை சிறை சென்ற அமரகவி வீரத்தியாகி தென்னாட்டு சுபாஷ் சந்திரபோஸ் எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக மதுரை மாவட்ட திருமங்கலத்தில் உள்ள இல்லத்தை நினைவு இல்லம், நூலகம் மற்றும் மார்பளவு சிலை அமைத்துக் கொடுத்து எங்களது சமூகத்தை மிகவும் பெருமைப்படுத்தியுள்ளது. அதே போன்று நமது புதுச்சேரி மாநிலத்திலும் தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைத்து தரும்படி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதியை சேர்ந்த முதியவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் முன்னிலையில் நடைபெற்றது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியை சேர்ந்த முதியோர்களுக்கு முதியோர் உதவி தொகையை புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினருமான வைத்தியலிங்கம் பரிந்துரையின் அடிப்படையில் உழவர்கரை தொகுதியை சேர்ந்த முதியோர்களுக்கு உழவர்கரை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பாலன் முன்னிலையில் வள்ளியம்மாள், சுமதி, தண்டபாணி, ஆறுமுகம், அஞ்சலாட்சி, சம்பந்தம், தண்டபாணி, ஜெகசிற்பி என 8 பயனாளிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பழனி, கோவிந்தன், முருகன், ஜெயா, பிரபு, பாரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை SMV பள்ளியில் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் தாத்தா பாட்டி தினவிழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிகள் பள்ளியின் திறந்தவெளி அடுக்கு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை தந்தார். அவரை SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். தொடக்க நிகழ்ச்சியாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தாத்தா பாட்டிகள் அனைவரையும் அவர்களின் பேர குழந்தைகளோடு அமர வைத்து புகைப்படம் எடுக்கப்பட்ட புகைப்படங்களின் பிரதிகள் மறுகணமே அவர்களுக்கு வழங்கியதும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த வயதில் மூத்த தாத்தா பாட்டிகள் அனைவரையும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். அடுத்த நிகழ்ச்சியாக தாத்தா பாட்டிகளுக்கு பேர குழந்தைகள் பாத பூஜை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாத பூஜை செய்த தங்கள் பேர குழந்தைகளுக்கு நல்லாசிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். பள்ளியின் அடுக்கு அரங்கிற்குள் வந்த அனைவரையும் வரவேற்று அமர வைக்கப்பட்டனர். குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியினை தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமானது. முதல் போட்டியாக மாலை மாற்றுதல் போட்டி தொடங்கியது. அதில் தாத்தா பாட்டியின் கழுத்தில் மாலை போடுதல் போட்டி நடைபெற்றது.
அடுத்த போட்டியாக நெருப்பில்லாமல் உணவு சமைக்கும் போட்டி நடைபெற்றது. அடுத்து பேர குழந்தைகள் தாத்தாவிடம் இருக்கும் வாளிக்குள் பந்துகளை போடுதல் நிகழ்ச்சியில் குழந்தைகள் மகிழ்ச்சி பொங்க பங்கேற்றனர். அடுத்து சிறு குழல் மூலம் ஊதி தள்ளுதல் போட்டி நடைபெற்றது. இறுதியாக அரங்கத்தில் ஒலிக்கப்பட்ட பாடலுக்கு ஏற்ப பேர குழந்தைகளோடு தாத்தா பாட்டிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த காட்சி நிகழ்ச்சியின் உச்சமாக அமைந்தது. இறுதியாக போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த தாத்தா பாட்டிகளில் சிலர் இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் மனதிற்கு நெருக்கமாகவும் மகிழ்வையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியதாகவும் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணியினை துணை சபாநாயகர் ராஜவேலு பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதியில் பல்வேறு கட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு பூஜை செய்து துவக்கி வைத்தார். மடுகரை கிராமத்தில் சத்தியமூர்த்தி நகர் மற்றும் ராமலிங்க நகரின் பகுதிகளில் தார் சாலை அமைப்பதற்காக 33,87,000 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள பணிகளை பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செம்மலைப்பேட்டை பகுதியில் சுடுகாட்டு தார் சாலை அமைப்பதற்காக 15,38,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், கரியமாணிக்கம் பகுதியில் தார் சாலை அமைப்பதற்காக 20,28,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், கரியமாணிக்கம் JK நகர் பகுதியில் தார் சாலை அமைப்பதற்காக 31,91,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், பண்டசோழநல்லூர் சப்தகிரி நகர் பகுதியில் தார் சாலை அமைக்க 29,70,000 ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெறவுள்ள பணிகளை புதுவை மாநில துணை சபாநாயகரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் நெட்டப்பாக்கம் கும்மி நாயனார் ரமேஷ் மற்றும் அகில இந்திய NR Congress கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சமூக கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சித்தானந்தத்தின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகளுடன் புதுவை தமிழ்ச்சங்க வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. சமூக கூட்டமைப்பினை சார்ந்த உறவுகள் அனைவரும் இணைந்து சிறப்பான வரவேற்பினை அளித்ததை தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சிறைத்துறை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள், இருளர், பழங்குடி மக்கள், முதியோர்கள் ஆகியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வாழ்த்துரைகளை தெரிவித்தனர். விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சமூக அமைப்புகளை சார்ந்த நண்பர்கள், தன்னார்வலர்கள், பத்திரிகை நண்பர்கள், சமூக உறவுகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்பித்தனர்.
வில்லியனூர் துணை மின் நிலையம் அமைக்க ரூபாய் 15 லட்சம் ரூபாய் செலவில் இத்திட்டத்திற்கான மேம்படுத்தும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தட்டாஞ்சாவடியில் உள்ள துணை மின் நிலைய கட்டிடத்தின் முதல் மாடிக்கு செல்ல படிகள் அமைக்கவும், பழுதடைந்துள்ள கழிவறைகளை செப்பனிடவும் 15,11,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு துணை மின் நிலையம் மேம்படுத்தும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், ராஜஸ்ரீ, இளநிலை பொறியாளர்கள் கோப்பெருந்தேவி, ராமச்சந்திரன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், கோபி, காசிநாதன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை, அக்பர், சபரிநாதன், ராஜி, ஜனா, ரஃபிக், முருகன், சரவணன், ரவி, வீரகண்ணு, முத்து, கோதண்டம், சேகர், தெய்வநாயகம், முருகன், முருகேசன், சிராஜ், ரமேஷ், வெங்கடேசன், கார்த்திகேயன், நடராஜன், கோவிந்தராஜ், ஷர்புதீன், தர்ஷனா, பாலு, வாசு, ரகு, அபிமன்னன், சந்தோஷ், மணி, அருண், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதி செயலாளர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் கடற்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர்.
ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையாகும். இந்த நாட்களில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவது மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கும் நல்லது என்பதால் இந்த நாளில் பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு கடற்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவர். இந்த நிலையில் மகாலய அமாவாசையையொட்டி புதுச்சேரி கடற்கரை, குருசுக்குப்பம் கடற்கரை பகுதி, வேதபுரீஸ்வரர் கோவில் குளக்கரை, திருக்காஞ்சி உள்ளிட்ட பல இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.
உழவர்கரை தொகுதியை சேர்ந்த ஜே ஜே நகர் பகுதியில் வாழும் மக்களுக்கு ஆயுத பூஜையை முன்னிட்டு பரிசு பொருட்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் வழங்கினார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஆயுத பூஜை விழாவினை முன்னிட்டு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டசபை முன்னாள் துணை சபாநாயகருமான MNR Balan சுமார் 1350 வீடுகளுக்கு நேரில் சென்று பரிசு பொருட்களை வழங்கி ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
விருதாச்சலத்தில் தமிழக அரசால் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மிதிவண்டியை பழைய இரும்பு கடையில் கிடக்கும் அவல நிலையால் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு தடையின்றி வந்து செல்ல மிதிவண்டி வழங்கி வருகிறது. இந்த மிதிவண்டியை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயன்பெற்று வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் தமிழக அரசால் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்ட மிதிவண்டிகள் பழைய இரும்பு கடையில் கிடந்து துருப்பிடித்த நிலையில் காணப்படும் அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. விருத்தாச்சலம் முனியப்பர் கோவில் அருகில் ராமச்சந்திரன் பேட்டையில் உள்ள பழைய இரும்பு வாங்கும் கடையில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட மிதிவண்டிகள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் பழைய இரும்பு கடைக்கு விற்கப்பட்டு அந்த சைக்கிள்களை யாரும் வாங்கி செல்லாததால் துருப்பிடித்து உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டு வருகிறது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சமூக ஆர்வலர்கள் அரசால் வழங்கப்பட்ட சேவையான இலவச சைக்கிள்களை விற்பனை செய்த பெற்றோர்கள் மற்றும் அதனை வாங்கிய கடைக்காரர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்து இனிமேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட கல்வி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பள்ளி கல்வியை மேம்படுத்த தமிழக அரசு பல நல்ல நடவடிக்கைகள் எடுத்து வரும் நிலையில் மாணவர்கள் தடையின்றி பள்ளி செல்ல உதவி வரும் மிதிவண்டிகள் பழைய இரும்பு கடையில் கிடந்த சம்பவம் விருத்தாச்சலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டிவனம் கோவிந்தசுவாமி அரசு கலைக்கல்லூரியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல்பாக்கம் கிராமத்தில் உள்ள கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் ஆணையர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலருமான ராமன், முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கினர். இதில் சார் ஆட்சியர் ஆகாஷ், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், ஒலக்கூர் வட்டார மருத்துவர் செந்தில்குமார், ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சொக்கலிங்கம், துணைத் தலைவர் ராஜாராம், கல்லூரியின் முதல்வர் நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, நகர செயலாளர் கண்ணன், மருத்துவர் அணி கோபிநாத், வர்த்தக அணி ஆடிட்டர் பிரகாஷ், ஒன்றிய கவுன்சிலர் உரல் அண்ணாதுரை, நிர்வாகிகள் காளி, திருஞான சம்பந்தம், ஹேமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட மாப்புடையூர் கல்லூரி உள்ளிட்ட கிராமங்களில் அமைச்சர் சிவகணேசன் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதி மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மா புடையூர், கல்லூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு நேரில் சென்ற தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து தொடர்ந்து பொதுமக்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மரக்காணம் அடுத்த நடுக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறைகள் கட்டும் பணிக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அடிக்கல் நாட்டினார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த நடுக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 123.70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 5 வகுப்பறைகள் கட்டிடங்கள் கட்டும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பழனி முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு கட்டிடங்கள் கட்டும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் ராஜவேல், பள்ளி தலைமை ஆசிரியர் மகாலிங்கம், மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவல்லி குஷ்புராஜ், ஒன்றிய கவுன்சிலர்கள் தேவி ராஜதுரை, ரேவதி கோதண்டம், நாகஜோதி, கணேஷ், மாவட்ட அணி அமைப்பாளர்கள் திருமலை, செந்தில்குமார் உள்ளிட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி பாத யாத்திரை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். பாஜக சார்பில் நமோ யுவ ரன் மாரத்தான் போட்டி ஏராளமானோர் பங்கேற்பு. ஓட்டு திருட்டு தொடர்பாக விழிப்புணர்வு கையெழுத்து பிரச்சார இயக்கம் லாஸ்பேட்டை தொகுதியில் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.